அதான் ஏலே, நீ இன்னொரு முறை என் தலைவனை பேசுறேன் வை, எங்கிருந்து வராடா? நீ கத்தி பேசலாம், நாங்க கத்தியோடு பேசுவோம். கண்டிக்க திராணியற்ற பிளாக் டிக்கெட் நாய விஜய, உன்னை பார்த்து கேட்கிறோம்டா. உங்க அப்பனுக்கு வாழ்வு கொடுத்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். நீ இன்னைக்கு வந்து சின்ன பையன், உங்க அப்பனை வீதியில நடக்க விட்டதே திராவிட மாடல்டா. ஏடா தம்பி, நீ நண்பனும் இல்ல, நீ போக்கிரியும் இல்ல, நீ யாரு துப்பாக்கியும் இல்ல, கத்தியும் இல்ல, நீ ஒன்னா நம்பர் போக்கிரி தான்டா. எப்படிப்பட்ட போக்கிரி? பெண் புரோக்கி பொறுக்கி பயணி. காவேக்கா காரனை பார்த்து கேட்க, எல்லாம் சின்ன பயல, எல்லாம் ஒரு மேடை கிடைச்சு மைக் கிடைச்சுன்னா எல்லாம் பேசலாமா? இது எச்சரிக்கை. நீ திராவிட மாடலையும் சரி, எங்கள் சின்னவரையும் சரி, எதையும் பேசுறேன்னு வை, உன்ன தமிழ்நாட்டுல நீ நடமாட முடியாது. மத்தியில் ஆளுகிற பாசிச பாஜக அரசு ஒத்த ரூபா தரலடா தமிழ்நாட்டுக்கு புயல் பாதித்த போது. அதெல்லாம் கண்டிக்க வக்கில்ல, துக்கு இல்ல, துப்பு கட்ட பயல்களா. இன்னொரு பையன்.